உங்களை பெற்ற பெற்றாருக்கு துரோகம் செய்து, இந்த தேசத்திற்கு துரோகம் செய்து, நீங்கள் இருவரும் பிள்ளையை பெற்றுவிட்டோம் என்று நீங்கள் ஒரு பெரிய அரச சபையிலே வந்து வாதாடுகிறீர்கள். கொல்லப்பட வேண்டியது நீங்கள் தான். செய்கிற தொழிலே தவறு. வேசிகள் என்று சொல்லி இருக்கிறது. காக்காவே ரொம்ப கருகருன்னு இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்றோம். இந்த குழந்தை என்ன செய்யணும்? ரெண்டா வெட்டிடுவோம். இப்போ சாலோமன் இடத்துல ஒரு பிரச்சனை வருது. இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு பாடம் நமக்கு அதுதான். ராஜாக்களின் புஸ்தகத்திலே முதலாம் புஸ்தகத்திலே படிக்கும் பொழுது நாம் அதை படிக்கிறோம். என்ன பிரச்சனை வருது? ரெண்டு வேசிகள், சொன்னா பெண்கள் வேசிகள் என்று தெளிவாக இருக்கிறது. ரெண்டு வேசிகள் என்ன செய்யறாங்க? சாலோமனிடத்திலே வருகிறார்கள். தேசத்திலே எல்லா பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்ப சாலோமன் என்ன பண்றான்? சரி அவங்களை உள்ள அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உள்ள வந்த உடனே இப்போ ரெண்டு பேருமே சாலோமோனுக்கு முன்பாக வாதாடுகிறார்கள். என்ன சொல்லி வாதாடுகிறார்கள்? ஒருத்தி சொல்றா, ராஜாவே, நாங்க ரெண்டு பேரும் தான் ஒரு வீட்டில் என்ன செய்யறோம், வாழுகிறோம். சரிதானா? நான் ஒரு பிள்ளையை பெற்றேன். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு அவ ஒரு பிள்ளையை பெற்றா. ரெண்டு பேருமே ஆம்பளை பிள்ளையை தான் பெற்றோம். நாங்கள் இருவரும் அந்த வீட்டில் இருந்தோம். யாருமே இந்த வீட்டில் கிடையாது. ஒரு நாள் என்ன செய்தோம், நேற்று தூங்கும்போது அவள் புரண்டு படுக்கிறதுனாலே பிள்ளை நசுங்கி செத்து போச்சு. நடுராத்திரியில் எழும்பி என்ன செஞ்சுட்டா, செத்து கிடந்த பிள்ளை எடுத்து எனது மார்பிலே கிடத்தி விட்டு என் மார்பிலே உயிரோடு இருந்த எனது குழந்தை எடுத்து அவள் தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள்.
The truth, Lord King.
என் குழந்தை எனக்கு தர வேண்டும் என்பதுதான் அங்கு வாதம்.
When I looked at the child in my arms, I knew it was not the same that I had birthed.
இந்த வாதத்தை அவ மறுக்கிறா. இல்லை இல்லை, செத்து போனது உன் பிள்ளை, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை.
It was her own child that
இவன் ரெண்டு பேரும் வந்தாச்சு. அவளும் சொல்றா உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை, இவளும் சொல்றா உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை. இன்னொருத்தி சொல்றா செத்து போனதான் உன் பிள்ளை, அவளும் சொல்றா செத்து போனதான் உன் பிள்ளை.
There is no one who my child.
இது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை.
Not so, Lord Solomon, the truth, Lord King.
அப்ப ரெண்டு காரியம் முன்னே வந்திருக்கிறது.
For when I looked at the child in my arms, I knew it was not the same.
இங்க கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நீ சாகவே சாவாய். சர்ப்பம் சொல்லுகிறது, நீ சாகவே சாவதில்லை. இங்கே ஒருத்தி சொல்லுகிறாள், செத்ததுதான் உன் பிள்ளை, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை. அவள் சொல்லுகிறாள், இல்லை, செத்தது உன் பிள்ளை, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை. இந்த நேரத்துல நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம்தான் தேவனுடைய ஞானம் இன்னது என்பதை அது நமக்கு உணர்த்துவிக்கும். இந்த சூழ்நிலையில என்ன எடுக்கிறது? சாலமோன் ஞானி இன்னொரு வழியும் செஞ்சிருக்கலாம். இந்த ரெண்டு பேருமே யாரு? வேசிகள். செய்யற தொழிலே தவறு. என்ன, வேசித்தனம் என்பது வேறு, விபச்சாரம் என்பது வேறு. வேசித்தனம் என்பது திருமணம் ஆகாத நிலையிலே பெற்றோருக்கு துரோகம் செய்து அவர்கள் கெட்டு போவது வேசித்தனம். விபச்சாரம் என்பது திருமண நிலையிலே கணவனுக்கோ மனைவிக்கோ துரோகம் செய்வது விபச்சாரம். ஆனா வேதம் சொல்லுகிறது வேசிகள் என்று சொல்லி இருக்கிறது. உங்களை பெற்ற பெற்றாருக்கு துரோகம் செய்து, இந்த தேசத்திற்கு துரோகம் செய்து, நீங்கள் இருவரும் பிள்ளையை பெற்றுவிட்டோம் என்று நீங்கள் ஒரு பெரிய அரச சபையிலே வந்து வாதாடுகிறீர்கள். கொல்லப்பட வேண்டியது நீங்கள் தான். சாலமோன் அரசன் அந்த இடத்துல மிகுந்த சாதுரியவனாய், மிகுந்த சாமர்த்தியம் உள்ளவனாய் ஞானத்தை வழங்கப்படுகிறான். தன்னுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய நிலையில் உள்ள அவர்களுடைய காரியங்களையும் அவருடைய பிரச்சனைகளையும் அவன் காது கொடுத்து என்ன செய்யறான்? கேட்கிறான். கவனமாய் கேட்கிறான். கவனமாய் கேட்டு அழகான ஒரு தீர்ப்பை சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? ஒரு பட்டயத்தை கொண்டு வாருங்கள். எதற்கு? இந்த ரெண்டு பேரையும் வெட்டுறதுக்கு. அப்படியா? இல்லை, இந்த குழந்தை என்ன செய்யணும்? ரெண்டா வெட்டிடுவோம். ஒரு பாதிய இவளுக்கும் மறுபாதிய அவளுக்கும் கொடுங்கள். ஞானம் என்ன அழகாக கண்டுபிடிக்கிறது பாருங்களேன். ஞானம் என்ன கண்டுபிடிக்கிறது? பெற்ற தாயினுடைய வயிறு என்ன செய்யும்? துடிக்கத்தானே செய்யும். பெற்ற தாயின் அன்பு என்ன நாம தான் சொல்லி வச்சிருக்கிறோம். காக்கைக்கும் தன் குஞ்சு, காக்காவே ரொம்ப கருகருன்னு இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படி சொல்றோம். அது காகமாய் இருந்தாலும், அது அண்டம் காக்கையா இருந்தாலும், கருகருவென்று இருந்தாலும், காக்கைக்கு தன் குஞ்சு என்னதான்? பொன் குஞ்சு தான். அது தன் குஞ்சை இழக்காது. அதே போலத்தான் அங்கு உயிரோடு இருக்கிற அந்த குழந்தையின் தாயினுடைய குடல்கள் கொதித்தது. 10 மாதம் எப்படியோ அவள் சுமந்து பெற்றவள் அல்லவா, தாய்மை என்றை ஒன்றை உணர்ந்தவள் அல்லவா. ஆகையினால அவ என்ன செய்கின்றா? அந்த தாயின் உள்ளத்தை அவ வெளிப்படுத்துகிறாள். அவன் பார்க்கிறா, ரெண்டு பேரும் வேசிதான், இந்த ரெண்டு பேருடைய மனநிலை எப்படி இருக்கும் அதை கண்டுபிடிக்கிறான். அங்கே ஒரு தாயின் உள்ளம் துடிக்கிறது. அப்ப அவ சொல்றா, இல்ல இல்ல, குழந்தையை வெட்ட வேண்டாம், அதை யார்கிட்ட கொடுத்துருங்க? அவள்கிட்டே கொடுத்துருங்க, அவளே வளரட்டும். ஆனா பிள்ளை மட்டும் என்ன செய்யக்கூடாது? சாகக்கூடாது. ஆனா இன்னொருத்தி சொல்றா, இல்ல இல்ல, அதை வெட்டி போடுங்கள், அவளுக்கு பாதி எனக்கு பாதி கொடுத்து விடுங்கள். அந்த அவளுடைய வார்த்தையிலிருந்தே அழகான ஒரு தீர்ப்பு என்ன செய்யறாரு சாலமோன் சொல்லிட்டார். இப்போ ஜனங்களுக்கெல்லாம் தெரிய வருகிறது. என்ன தெரிய வருகிறது? இஸ்ரவேலை நியாயம் விசாரிப்பதற்கான ஞானத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று முழு தேசமே அவனுக்கு பயந்திருந்தது.